அன்பிற்கினியவர்களே வணக்கம். T N P S C Group four இந்திய தேசிய இயக்கத்தின் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போர்ச்சுகீசியரை தொடர்ந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தவர்கள் யார் அப்படின்னு பாக்குறப்போ டச்சுக்காரர்கள் தான் வராங்க. கடந்த காணொலியில வந்து போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்குள்ள வந்து எங்கெல்லாம் வந்தாங்க, அவங்களோட வர்த்தக மையத்தை எங்கெல்லாம் அமைச்சிருந்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப விரிவா பார்த்திருந்தோம். போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஐரோப்பியர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அதுல வந்து டச்சுக்காரர்கள் தான். டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தக மையத்தை நிறுவிய இடம் அப்படின்னு பார்க்குறப்போ மசூலிப்பட்டினம். ஆந்திராவில் இருக்கக்கூடிய கடற்கரை துறைமுகமாகிய மசூலிப்பட்டினத்துல தான் டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தக மையத்தை நிறுவுறாங்க. டச்சுக்காரங்களின் ஆரம்ப கால தலைநகரம் அப்படின்னு பார்க்குறப்போ பழவேற்காடு, சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த பழவேற்காடு அப்படிங்கிற பகுதி தான் ஆரம்ப கால டச்சு தலைநகரமாக இருந்திருக்கு இந்தியாவில். கிழக்கிந்திய கம்பெனியோட தலைநகரமாக டச்சுக்காரர்களின் தலைநகரம் பழவேற்காடு தான். டச்சுக்காரர்கள் வர்த்தகம் செய்த பொருள்கள் அப்படின்னு பாக்குறப்போ, ஏன்னா வர்த்தகம் செய்யற பொறுத்து தான் ஐரோப்பியர்கள் உள்ள வராங்க இல்லையா? அப்ப டச்சுக்காரர்கள் என்னென்ன பொருட்களை வர்த்தகம் செஞ்சாங்க அப்படின்னு பாக்குறப்போ இந்திய பொருள்களான பட்டு, பருத்தி, இண்டிகோ, அரிசி மற்றும் அபினி. டச்சுக்காரர்கள் ஏகபோகம் உரிமை பெற்றிருந்த விளைபொருள், வேற யாரையும் விற்பத்தை விற்பனை செய்ய விடாம அவங்களோட கட்டுப்பாட்டிலேயே அவங்களோட கண்ட்ரோல்லேயே இருந்தது என்னெல்லாம் அப்படின்னு பார்க்குறப்போ மிளகு உட்பட நறுமண பொருள்கள் அத்தனையும். ஏன்னா விலை அதிகம், தேவையும் அதிகமா இருந்துச்சு. அதனால அந்த பொருள்கள் எல்லாமே டச்சுக்காரர்களின் ஏகபோக உரிமையாக இருந்தது. டச்சுக்காரர்களின் வர்த்தக மையம் இந்தியாவில் இருந்த இடங்கள், தமிழ்நாட்டுல நம்ம பழவேற்காடு சொன்னோம் இல்லையா, ஆந்திரால மசூலிப்பட்டினம் சொன்ன மாதிரி இந்தியா முழுக்க டச்சுக்காரர்களோட வர்த்தக மையம் எங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு பாக்குறப்போ பழவேற்காடு, சூரத், சின்சுரா, ஹாசிம் பஜார், பாட்னா, நாகப்பட்டினம், பால்சூர் மற்றும் கொச்சின். இங்கெல்லாம் வந்து டச்சுக்காரர்கள் தங்களது வர்த்தக மையத்தை அமைச்சிருக்காங்க. ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களை தோற்கடித்த ஆண்டு அப்படிங்கிறப்போ ஆங்கிலேயர்கள் வருகையினால டச்சுக்காரர்களோட வலிமை குறையுது. ஆங்கிலேயர்கள் டச்சுக்காரர்களை தோற்கடித்த ஆண்டு அப்படின்னு பாக்குறப்போ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆங்கிலேயர்கள் வந்து ஆயிரத்தி அறுநூறுகள்லாம் வந்து இந்தியாவுக்குள்ள வந்துட்டாங்க. அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளை கடந்துதான் டச்சுக்காரர்களை வந்து தோற்கடிக்கிறாங்க. பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு பாக்குறப்ப கெல்டிரியா கெல்டிரியா கோட்டை அப்படிங்கிறது பழவேற்காட்டில் டச்சுக்காரர்கள் கட்டப்பட்ட கோட்டை கெல்டிரியா. தமிழ்நாட்டில் டச்சுக்காரர்கள் வசம் இருந்த பகுதிகள் அப்படின்னு பாக்குறப்போ நாகப்பட்டினம், புன்னைக்காயல், பரங்கிப்பேட்டை, கடலூர் மற்றும் தேவனாம்பட்டினம். தேவனாம்பட்டினம் வந்து நாகையை ஒட்டி நாகையில் இருக்கக்கூடிய கடற்கரை பகுதி. இப்போ இந்த பகுதிகளெல்லாம் தான் தமிழ்நாட்டில் டச்சுக்காரர்கள் வசம் இருந்த பகுதிகள்.
இங்கிலாந்து ராணி எலிசபெத் கிழக்கிந்திய நாடுகளுடன் வர்த்தகம் செய்ய கவர்னர் மற்றும் லண்டன் வர்த்தகர் நிறுவனத்திற்கு அனுமதி பட்டயம் வழங்கிய ஆண்டு. இங்கிலாந்து ராணி எலிசபெத் என்ன பண்றாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனிக்கு அவங்க வர்த்தகம் வந்து செய்யறதுக்காக ஒரு கவர்னரையும் லண்டன்ல இருந்து சில வர்த்தகர்களையும் அனுப்பி அவங்கள்ட்ட ஒரு அனுமதி பட்டயத்தையும் கொடுத்து அனுப்புறாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பாக்குறப்போ ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த நிகழ்வு நடக்குது. இவங்க தான் கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில கொண்டு வந்து நிறுவுறாங்க. கிழக்கிந்திய கம்பெனியில் இடம்பெற்றிருந்தவர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பாக்குறப்ப கிழக்கிந்திய கம்பெனி ஒரு கவர்னர் மற்றும் இருபத்தி நான்கு இயக்குநர்களை கொண்டிருந்தது. இந்தியாவுக்கு கிழக்கிந்திய கம்பெனி சார்பாக வந்தவர்கள் யாருன்னு பாக்குறப்போ ஒரு கவர்னரும் இருபத்தி நான்கு இயக்குநர்களும், அவ்வளவுதான். மொத்தமே வந்து இருபத்தி ஐந்து பேர்கள் தான். கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தக உரிமையை ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு எந்த மன்னரிடம் கோரியது அப்படின்னு பாக்குறப்போ ஜஹாங்கீரிடம் கோருது. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூறுல அப்படியே ஒரு இந்த இந்திய தேசிய இயக்கம் படிக்கிறப்போ ஒரு ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா படிக்கிறதுக்கு ரொம்ப சுலபம். போர்ச்சுகீசியர் வர்றாங்க, போர்ச்சுகீசியர்களை வீழ்த்திட்டு டச்சுக்காரர்கள் வர்றாங்க, டச்சுக்காரர்களை வீழ்த்திட்டு ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. ஆங்கிலேயர்கள் வருகை எங்கே தொடங்குது அப்படிங்கிறப்ப கிழக்கிந்திய கம்பெனியின் மூலமாக இந்தியாக்குள்ள வர்றாங்க. அப்படி கிழக்கிந்திய கம்பெனி வந்து நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்தது யார் அப்படின்னு பாக்குறப்ப இங்கிலாந்து ராணி எலிசபெத். ஆயிரத்தி அறுநூறு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அவங்க ஒரு அனுமதி அனுமதி பட்டயத்தை கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு ஒரு கவர்னரும் இருபத்தி நான்கு இயக்குநர்களும் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவுவதற்காக இந்தியாவுக்கு வர்றாங்க. அப்படி வர்றது வந்து அவங்க எந்த ஆண்டு வந்து இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவனம் அப்படின்னு உரிமையை ஜஹாங்கீர், அன்றைக்கு இருந்த முகலாய அரசர் ஜஹாங்கீர் அவர்கிட்ட கேட்கறது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு அவங்க உரிமையை கேட்கறாங்க. ஆரம்பத்துல ஜஹாங்கீர் வந்து உரிமையை கொடுக்கல, மறுத்துட்டார். கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஜஹாங்கீர் அனுமதி கொடுக்கவில்லை, பின்னாலதான் கொடுக்கிறார். அதுக்கு காரணம் இருந்துச்சு. ஜஹாங்கீரிடம் உரிமை கோரியவர் யார் அப்படின்னு பார்க்குறப்ப மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ். அவர் தான் வந்து இந்த கிழக்கிந்திய கம்பெனியான நாங்க வந்து இந்தியாவில நிறுவனம் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்கிறார் மாலுமி வில்லியம் ஹாக்கின்ஸ் அவர்கள். ஜஹாங்கீர் சூரத்தில் ஆங்கில வர்த்தக மையத்தை அமைக்க அனுமதி அளித்த ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு. நல்லா பாருங்களேன், ஆயிரத்தி அறுநூறுல இங்கிலாந்து ராணி வந்து எலிசபெத் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டுல கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஜஹாங்கீர் அனுமதி கோர்றாங்க. ஆனா ஜஹாங்கீர் மறுக்கிறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல தான் கிழக்கிந்திய கம்பெனி அமைப்பதற்கு ஜஹாங்கீர் அனுமதி கொடுக்கிறாரு. இந்த இடைப்பட்ட காலகட்டத்துல என்ன நடந்துச்சு இந்த ஐந்து ஆண்டுகள் அப்படின்னு பாக்குறப்போ, ஆஹ் போர்ச்சுகீசியர்கள் வந்து முகலாயர்களுக்கும் போர்ச்சுகீசியர்களுக்கும் நிறைய மன வருத்தம் இருக்கு. ஆங்கிலேயர்கள் போர்ச்சுகீசியர்களை வீழ்த்தினதுனால அந் அந்த நன்றி கடனுக்காக தான் ஜஹாங்கீர் வந்து ஆங்கிலேயர்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனி தொடங்குவதற்கு அனுமதி கொடுக்கிறார். அப்படிதான் அந்த இந்த தொடர்ச்சி வருது வரலாறு. ஜஹாங்கீரிடம் இந்தியாவில் வணிகம் செய்யும் உரிமையை பெற்றவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ சர் தாமஸ் ரோ. நம்ம ஏற்கனவே மாலுமி வில்லியம் ஜோ ஜோன்ஸ் வந்து ஹாக்கிங்ஸ் வந்து அனுமதி ஏற்றப்ப கொடுக்கலன்னு சொல்லியாச்சு. இப்போ இரண்டாவது முறை அனுமதி வாங்க வர்றவர் யாருன்னா சர் தாமஸ் ரோ. அவர் வந்து அனுமதியை வாங்கிட்டார் ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல. ஆங்கிலேயர்கள் தங்களது முதல் வணிக மையத்தை நிறுவிய இடம் எது அப்படின்னு பார்க்குறப்போ மசூலிப்பட்டினம். ஏற்கனவே டச்சுக்காரர்களும் மசூலிப்பட்டினத்தை தான் நிறுவினாங்கன்னு பார்த்தோம், ஆங்கிலேயர்களும் அங்கதான் நிறுவுறாங்க. ஏன்னா இதெல்லாம் கடற்கரை பகுதி. நீங்க சூரத்தா இருக்கட்டும், மசூலிப்பட்டினமா இருக்கட்டும், கொல்கத்தாவா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், எல்லாமே கடற்கரை. ஏன்னா கடல் வழி தான் உங்களுக்கு சாதகமான வழியா இருந்ததுனால. சந்திரகிரி மன்னராக இருந்தவர் யார்? அப்போது சந்திரகிரி மன்னராக இருந்தவர் சென்னப்ப நாயக்கர். சென்னப்ப நாயக்கர் வந்து மெட்ராஸ் குத்தகைக்கு பெற்ற மெட்ராஸ் மாநில மாகாணத்தை குத்தகைக்கு பெற்றவர் பிரான்சிஸ் டே. சென்னையை குத்தகைக்கு பிரான்சிஸ் டே பெற்ற ஆண்டு ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல. அப்படி குத்தகைக்கு கொடுக்கிறப்பதான் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த நகரத்துக்கு தனது பெயரை சூட்டணும் அப்படின்னு சொல்லி சென்னப்ப நாயக்கர் விரும்பினதுனால அவருக்கு நன்றி கடனாக சென்னை பட்டணம் அப்படின்னு சொல்லி மதராஸ் பிரசிடென்சி அப்படிங்கிற பேர்ல இருந்தது வந்து சென்னை பிரசிடென்சி அப்படிங்கிற மாதிரி பெயர் மாறுறதுக்கான காரணம் அங்கே இருந்தா கிடைக்குது, சென்னப்ப நாயக்கனார் பேர்ல இருந்தா. சென்னையில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்க்குறப்போ புனித ஜார்ஜ் கோட்டை. இன்னைக்கு தலைமைச் செயலகம் இருக்குல்ல, ரிப்பன் பில்டிங், அதுதான் வந்து சென்னையில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட தலைமையகமா இருந்திருக்கு. சென்னைக்கு மட்டும் இல்ல, பெரும் ஒட்டுமொத்த அந்த ஆங்கிலேயரோட கிழக்கிந்திய கம்பெனிகள் தமிழ் இந்தியாவில எங்கெல்லாம் இருந்துச்சோ அது அனைத்துக்குமான தலைமையிடமாக புனித ஜார்ஜ் கோட்டை திகழ்ந்தது அப்படிங்கிறாங்க. பம்பாய் தீவை போர்ச்சுகீசிய மன்னரிடமிருந்து திருமண சீராக பெற்றவர் யார்? பம்பாய் வந்து போர்ச்சுகீசிய மன்னரிடம் இருக்கு. போர்ச்சுகீசிய இளவரசி கேத்தரினை வந்து இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸ் திருமணம் செஞ்சுக்கிறார். அப்போ இங்க வந்து போர்ச்சுகீஸுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் ஒரு திருமண ஒப்பந்தம் உறவு முறை ஏற்படுது. அந்த திருமணத்திற்கு சீராக இங்கிலாந்து மன்னர் இரண்டாம் சார்லஸுக்கு போர்ச்சுகீசிய மன்னர் பம்பாய் தீவை, இன்னைக்கு மும்பைங்கிறோம், அன்னைக்கு பம்பாய் தீவை திருமணத்துக்கு சீராக கொடுக்கிறாரு தனது மகள் கேத்தரினை திருமணம் செய்து கொண்டதற்காக. இரண்டாம் சார்லஸிடம் இருந்து பம்பாய் தீவு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எவ்வளவு தொகைப்புக்கு பெற்றது? இரண்டாம் சார்லஸ் கிட்ட தானே இருக்கு, அவர்கிட்ட இருந்து இந்த பம்பாய் தீவை கிழக்கிந்திய கம்பெனி எப்போ வாங்குச்சு அப்படின்னு பாக்குறப்போ ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டுல எவ்வளவு தொகைக்குன்னா பத்து பவுண்டுகள் கொடுத்து வாங்கியிருக்காங்க. கல்கத்தா நகரமாக வளர்ச்சி பெற்ற மூன்று கிராமங்கள் யாவை? கல்கத்தா வந்து கிராமங்களின் சேர்க்கையை உருவானப்பட்ட நகரம் தான் அப்படிங்கிறாங்க. சுதாநதி, காளிகட்டம், கோவிந்தாப்பூர் இந்த கிராமங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்தா கல்கத்தாங்கிற மாகாணம் உருவானுச்சு அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறில் கிழக்கிந்திய கம்பெனியால் கல்கத்தாவில் கட்டப்பட்ட கோட்டை அப்படின்னு பாக்குறப்ப வில்லியம் கோட்டை. இந்த கிழக்கிந்திய கம்பெனி என்ன பண்றாங்கன்னா அவங்களோட தலைமையகம் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் ஒரு கோட்டையை நிறுவுறாங்க. அப்படி அந்த கோட்டைகள்லாம் இன்று வரைக்கும் காலங்களை கடந்து நிலைத்து நின்றுட்டு இருக்கு. இப்படி சென்னையில கட்டினது புனித ஜார்ஜ் கோட்டைன்னு பார்த்தோம். இங்க கல்கத்தாவில் கட்டியது வில்லியம் கோட்டை.
ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு அரசியல் சக்தியாக மாற காரணமாக அமைந்த போர்கள் யாவை? சரி, கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தக நிறுவனம் தானே, அது ஏன் ஒரு அரசியல் சக்தியா மாறுச்சு? ஒட்டுமொத்த இந்தியாவின் அரசியல்லையும் தலையிட்டுச்சு, இந்திய அரசியல் நிர்வாகம் அனைத்தையும் கையில எதுக்கு எடுத்துச்சு அப்படின்னு பாக்குறப்ப அதுக்கு காரணமாக அமைந்த இரண்டு போர்கள். ஒன்னு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற பிளாசி போர், இன்னொன்று ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நான்கில் நடைபெற்ற பக்சார் போர். இந்த இரண்டு போர்கள் தான் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஒரு அரசியல் சக்தியாக மாறி இந்தியாவை அடிமைப்படுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. அதற்கான காரணத்தை நம்ம அடுத்தடுத்து படிக்கிறப்போ ஏன் என்ன பிளாசி போரும் பக்சார் போரும் ஏன் வந்து என்ன முக்கிய பங்கு இந்திய வரலாற்றுல முக்கியமான பங்கை வகிச்சிச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்க்க போறோம். இது வந்து அறிமுக பகுதி மட்டும்தான் நமக்கு. ஐரோப்பியர்கள் இந்தியாக்குள்ள எப்போ வர்றாங்க, யாரெல்லாம் வந்தாங்க, ஐரோப்பியர்களை போர்ச்சுகீசியர்கள் வர்றாங்க, டச்சுக்காரர்கள் வர்றாங்க, ஆங்கிலேயர்கள் வர்றாங்க, பிரெஞ்சுக்காரங்க வர்றாங்க, அவங்களோட அறிமுகத்தை பத்தி மட்டும்தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். இது எட்டாம் வகுப்பு பாடநூல்ல இருந்து திரட்டப்பட்ட தகவல்கள். போக போக உயர்நிலை கற்றலை நோக்கி போக போக இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம கற்க போறோம். இது எல்லாத்தையும் கண்டிப்பாக நான் தனித்தனி காணொலிகளாக காட்சிப்படுத்துறேன். அடுத்த வினா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியின் கீழ் இந்தியா இருந்தது எந்த ஆண்டு வரை? அப்போ கிழக்கிந்திய கம்பெனி எது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னு பாக்குறப்ப நம்ம பார்த்தோம் ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல கிழக்கிந்திய கம்பெனிக்கு அனுமதி வழங்கப்படுது. ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் அது கிழக்கிந்திய கம்பெனியாக மட்டும்தான் இருந்துச்சு. இந்தியாவும் கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சியின் கீழே தான் இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு இந்தியா யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது அப்படின்னு பாக்குறப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல கிழக்கிந்திய கம்பெனி கலைக்கப்படுது. இப்போ இந்தியா ஆங்கில அரசின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. இப்ப இந்தியாவை நேரடியாக இங்கிலாந்திலிருந்து ஆட்சி செய்யக்கூடிய நடைமுறை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல தொடங்குது. இதற்கப்புறம் தான் நிறைய இடர்களை நம்ம சந்திச்சோம். இந்த மாற்றம் தான் வந்து கிழக்கிந்திய கம்பெனியா தொடர்ந்து இருந்த வரைக்கும் கூட மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு விடுதலை வேட்கையில அவ்வளவா இல்லை அப்படின்னு சொல்லணும். இருந்தது, ஆனாலும் அவ்வளவாக இல்லை. ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல ஆங்கில அரசு நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் நிறைய கட்டுப்பாடுகள், கெடுபிடிகள், உரிமைகளை பறிச்சது, இது எல்லாமே நடந்ததுனால சுதந்திர போராட்டத்திற்கான முதல் விதை அங்கதான் விழ தொடங்குச்சு. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் T N P S C group four பாடங்களுக்கான அனைத்து பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.